மகர ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. நாளும் கோளும் என்ன செய்யும், நம் அப்பன் முருகன் இருக்கையில் என்றும் குருவழியில் முருகப்பெருமான். குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பலன் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்க்காத முக்கியமான பெயர்ச்சி பலன் தான் பார்க்க போகிறோம். ராகு கேது பெயர்ச்சிங்க. ராகு போல் கொடுக்க மாட்டார், கேது போல் கெடுத்துட்டு கொடுக்க மாட்டார். இப்படி தாங்க சொல்லணும். ராகு கேது இவரை கண்டு எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய ஒரே கிரகம் ராகு கேது பெயர்ச்சி. அதாவது மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலிருந்து 3ஆம் பாவத்துக்கு யார் வர்றாரு? ராகு பகவான் வர்றாருங்க. காலபுருஷனுக்கு 11வது வீட்டில் லாபஸ்தானத்துக்கு குடும்ப ராசிக்கு ராகு. இப்போ பயங்கரமான ஒரு விசேஷம் பார்த்துக்கோங்களேன். கேது பகவான் சூரிய பகவானோட வீட்டுக்கு வராரு. கரெக்டாக பாருங்கள், 18 மாதம், 18 மாதமும் பரபரப்பான மாதமாக தான் கண்டிப்பாக இந்த ராகு கேது இருக்க போகுது, அதிகமாக இருக்க போகுதுங்க. ஏன்னா ஒவ்வொரு மனுஷனுக்கும் கேது வந்துட்டா ஜாதகர், அதாவது ராகு கேது பயிற்சி வந்துட்டா ஜாதக நோட்டை தூக்கிட்டு சீக்கிரமாக ஓடிடுவாங்க. ஏன்னா ஒரு மனுஷனை பெரிய லெவலுக்கு கொண்டு போகிறது ராகு, ஒரு மனுஷனை கெடுத்து நல்ல ஒரு அனுபவத்தை கொடுத்து யோகத்தை கொடுக்கறது கேது. அப்போ ராகு கேது நமக்கு நிறைய முக்கியமான கிரகம். இந்த கிரகத்துக்கு உருவம் கிடையாதுங்க. இவர் எந்த வீட்டில் இருக்காரோ அது சொந்த வீடாக எடுத்து வேலை செய்வாங்க. காலபுருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. நல்ல ஒரு தைரியமான குணம் யாருக்கிட்டங்க இருக்கும்? உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கும். இதுலேயும் தன்னம்பிக்கையான குணம், ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா மகர ராசி தாங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு நிறைய உங்ககிட்ட இருக்குது. என்னால் முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க எல்லா விஷயத்துலேயும். மகர ராசிக்காரங்க எல்லா விஷயத்துலேயும் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரே ராசி மகர ராசி தான். அப்படிப்பட்ட மகர ராசி என்பர்களுக்கு வரக்கூடிய இந்த ராகு கேது பயிற்சி எல்லாருமே இந்த ராகு கேது பயிற்சி மகர ராசிக்காரங்க ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா ஒரு மனுஷனை பெரிய லெவலுக்கு கொண்டு போகும்னா ராகு பகவான் வேணுங்க. பிரம்மாண்டத்துக்கு ராகு ஆசைக்கு, அதாவது பிரம்மாண்டத்துக்கு ராகு, ஆசைக்கு ராகு கேது, ஞானத்தை கேது. சரிங்க, நீங்கள் நல்லது சொல்கிறீங்க, கெட்ட விஷயத்தில் ராகு என்ன பண்ணுவார்? ராகு திசை ராகு புத்தி வந்தால் ஒரு மனுஷனை பெரிய லெவலில் ராகு பணம் சரி செய்யும். பெரிய லெவலில் கூட்டிகிட்டு போய் கீழே டக்குன்னு இறக்கிடுவார். இப்படி தாங்க நடக்கும். ராகு போல் கொடுத்துட்டு கெடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, கேது போல் கெடுத்துட்டு கொடுக்க முடியாது. பல பேருக்கு புரிஞ்சிருக்குங்க.
ஆனால் கேது பகவான் அனுபவத்தை நிறைய கொடுப்பாரு. ராகு கேது வந்தால் ஒரு மனுஷனுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கும். யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு மனுஷனோட ஜாதகத்தில் சர்ப்பதோஷ ராகு கேது தான் கால சர்ப்பதோஷமாக ரெண்டு விஷயங்கள் இருக்குங்க. ராகு கேதுல திருமணத்துக்கு மெயினாக அந்த ராகு கேதை தான் பார்ப்பாங்க. 2ல் ராகு 8ல் கேது கெட்ட விஷயத்தை கொடுக்குமா நல்லது கொடுக்குமா? ஆல்ரெடி மகர ராசிக்காரங்க இப்போ தான் ஏழரை சனி முடிஞ்சு நல்லா நிம்மதியாக இருக்கீங்க. இன்னும் நிம்மதி கூட வரல. சில பேர்லாம் வந்து இன்னும் நிறைய பேர் சொல்கிறாங்க, இன்னும் எனக்கு அந்த சரியான ஒரு பழைய நிலைமைக்கு என்னால் வர முடியல அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு போகிறாங்க மகர ராசிக்காரங்க. தயவு செஞ்சு உங்கள் குழப்பத்தை விட்டுருங்க. இனியும் என்னால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற தைரியத்துக்கு வாங்க. ஏன் நீங்கள் குழப்பத்துக்கு போயிருப்பீங்க? என்ன காரணம் தெரியுங்களா? செவ்வாய் நீசத்தில் உட்காந்துருக்காரு, அப்போ தைரியம் இழந்துட்டீங்க. செவ்வாய் பார்க்குறாரு, அப்போ தைரியம் இருக்குமா இல்லையா? எல்லாமே தைரியம். ஒரு 3 மாதம் உங்ககிட்ட நல்ல ஒரு நிலைமையே இல்லைங்க. தைரியம் இல்லை, தன்னம்பிக்கை இல்லை, எதுவுமே கரெக்டாக முடிவு பண்ண முடியல, எல்லாமே ஒரு குழப்பமாகவே இருந்துச்சு. நான் ஏன் இப்படி இருந்தேன், இது என் வாழ்க்கையே கிடையாதே, என் வாழ்க்கையில் நான் இந்த மாதிரி வாழ்ந்ததே கிடையாதே, எத்தனை பேர் சொல்கிறாங்க தெரியுமா? இந்த 3 மாதம் நான் சொல்கிறேன், அவ்வளவு தடைகள் இருந்துச்சுங்க. நண்பர்கள், பொருளாதாரம் எல்லாமே பிரச்சனை. எல்லாமே பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மகர ராசிக்கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க இதெல்லாம் நடந்துச்சுன்னு தான். இதை தவிர இது நடக்கலைன்னு வார்த்தையை சொல்லவே மாட்டாங்க. வருமானம் இன்கம்ல கஷ்டம். கணவன் மனைவி கிட்ட ஒரு சில மன வருத்தங்கள்லாம் இருந்துச்சு. கணவனுக்கு மருத்துவ செலவுகள், ஏன்னா செவ்வாய்ங்க இங்கே நீசம். ஆண்களாக பெண்களாக இருந்தால் ஆண்கள் கணவருக்கு மருத்துவ செலவுகள், பெண்களாக இருந்தால் திருமண வாழ்க்கை ஒரு தடைகள், திருமணம் பேசிக்கொண்டே போகிறாங்க ஆனால் நின்றுச்சு. இந்த மாதிரி பொருளாதாரத்தில், பழக்க வழக்கத்தில் வருமானம் சரியாக இல்லை, குடும்பத்தில் ஒரு குழப்பங்கள், எனக்கு கடன் பிரச்சனை இருந்துச்சு, பகை பிரச்சனை இருந்துச்சு, எதிரி பிரச்சனை இருந்துச்சு, வேலை வந்து இன்னும் கிடைக்கல. ஏன்னா இங்கே புதன் நீசமாக இருந்தாருங்க. ஒரு 3 மாதம் இந்த மார்ச் ஏப்ரல் சான்ஸே இல்லை. கண்டிப்பாக கடன், எதிரி, பகை, தந்தையோட தாயோட ஆரோக்கியத்தில் உடலில் பிரச்சனையாக எத்தனை பேர் மகர ராசிக்காரங்க பார்ப்பீங்க கேளுங்க. ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஒரு இடத்துல பணத்தை கொடுத்துட்டு அந்த பணம் கிடைக்குமா கிடைக்காதான்னு நம்பி தெரியாமல் கொடுத்துட்டேங்க. அந்த பணம் இன்னைக்குங்கிறாங்க நாளைக்குங்கிறாங்க, அது வருமா வராதா அப்படிங்கிற விஷயத்தோட ஏன் படித்த குழந்தை, நல்லா படித்த குழந்தை, நல்லா மார்க் எடுத்த குழந்தை இப்போ வந்து எடுக்கலை, எனக்கு நல்லது நடக்குமா? குழந்தைகளுக்கு நான் சொல்கிறேன், படிப்பு கல்வின்னு ஒரு தடை தாமதம் எல்லாமே பார்த்தேங்க. ஜாமீன் போட்டு மண்டிட்டுட்டு மூட்டிக்கிறாங்க.
இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டே போகலாம் மகரம்ங்கிறது. ஆனால் இனிமேல் எல்லாமே மாறுது. ராகு பகவான் கேது பகவான் உங்கள் வாழ்க்கையில் வர்றது நல்ல விசேஷங்க. இந்த ஏழரை சனி முடிஞ்சுது, அதை விட விசேஷம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு பிரச்சனை சால்வ் ஆகிட்டே வருது. இனி வரக்கூடிய எதிர்காலம் பாருங்கள், இந்த ராகு கேது பயிற்சி பயங்கரமான வெற்றியை கொடுக்கும். நீங்கள் ஏன் தைரியத்தை விடுறீங்க? மகர ராசிக்காரங்க நீங்கள் தைரியமானவங்க, ஏன் தைரியத்தை விடுறாங்க? உங்களுக்குள்ள ஒரு மனசு அப்படியே குழப்பத்தில் போகுது, வேற ஒன்றுமே கிடையாதுங்க. குழப்பத்தில் இருந்து வெளியே வாங்க. ஏன்னா இனி எந்த கிரகமும் வக்ரத்தில் ஆகாது. புதன் வக்ரமாக இருந்தால் சூப்பராக எந்த ஒரு கிரகமும் அக்கிரம் ஆகாதுங்க. இந்த மே மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே ராஜயோகத்தை பார்க்கணும், அவ்வளவுதான். இன்னொரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, ராகு கேது கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடும். ராஜயோகம் உங்களுக்கு இருந்தால் சூரியன் உங்கள் வீட்டாக இருந்தாங்க கண்டிப்பாக கெட்ட விஷயம் நடக்காதுங்க. கவலையே படாதீங்க. ஏன்னா அவர் உங்களுக்கு பகை. சூரியன் வீட்டில் உட்காந்துருக்காரு, அப்போ பகை கிரகம்தான். பகை மோதுனா என்னாகும்? நல்லது நடக்கும், அவ்வளோதான். இப்போ கெட்டவனும் சண்டை போட்டுட்டாங்க, இப்போ யாருக்கு நல்லது நடக்கும்? நல்லவனுக்கு தான் நல்லது நடக்கும். நீங்கள் உங்கள் நல்லவனுக்கு கண்டிப்பாக நடக்குமா நடக்காதா? நடக்க போகுதுங்க. அதுக்கான நேரம் வந்துருச்சு. ரெண்டாம் இடத்துல ராகு பயங்கரமான ஒரு அமைப்பு. ஏன்னா ராகு உங்களுக்கு நட்பு கிரகம். எப்பவுமே வந்து ராகு அப்படிங்கிறது நட்பு கிரகம் தான். அப்போ நல்லதை கொடுக்க போகுது. பூமி, இடம் வாங்குறது, இந்த மாதிரி யோகமெல்லாம் உங்களுக்கு நிறைய இருக்கும் பாருங்கள், நிறைய பேர்த்துக்கு வரும். ஏன்னா மகர ராசிக்காரங்க அதிகமாக சந்தோஷப்பட போகிறாங்க. இடமோ பூமியோ வாங்கக்கூடிய யோகம் வருதுங்க. வீடு கட்டுற யோகம், பூமி வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பாக அமைய போகுது. இந்த ராகு கேது பயிற்சியால் சொல்கிறேங்க, கண்டிப்பாக பர்ஃபெக்டாக இது வந்து வேலை செய்யும். சொந்தமாக வீடு கட்ட முடியலை, நான் ஒரு இடம் வாங்க முடியல, இடத்த விற்க முடியல, அதில் தடை வந்துட்டே இருக்குது, என்னன்னே தெரியலையா, இப்போ விற்பாங்க. அந்த இடத்துல போய் வீடோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்குறது, மாற்றுறது, பண்ணுறது எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. ஆனால் சுப செலவாக பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு யோகம் வந்து இருக்குங்க. அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எத்தனை பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, கண்டிப்பாக ரிசல்ட் வந்து நல்லா இருக்குதுங்க. லக்னத்தில் சூரியன் இருந்தால் அரசியல் அரசாங்க வேலை சூப்பராக இருக்கும், பார்த்துக்கோங்க. வேலை கிடைக்காத அனைவருக்குமே வேலை நிரந்தரமாக கிடைக்கும், இனிமேல் கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை பார்க்குறீங்களா, இல்லை வெளியூரில் வேலை பார்க்குறீங்களா, இல்லை ப்ரமோஷன் வரணும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்களா, உங்களை ஏமாற்றிருப்பாங்களே நாளைக்கு இன்னைக்குன்னு ப்ரமோஷன் அப்படின்னு சொல்லி, ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ப்ரமோஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
அதற்கான நேரம் இந்த ராகு கேது பயிற்சி. அந்த விட்டுட்டு தான் எத்தனை பேர் வேலையை விட்டுட்டு வீட்டில் இருக்கீங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் வேலை கிடைக்குங்க. கடனை எத்தனை பேர் அடைக்காமல் இருக்கீங்க. இந்த ஏழரை சனி முடிஞ்ச சொல்கிறேங்க, எவ்வளவு கடன் தலைக்கு மேலே அந்த கடன் எல்லாம் பேஸ் பண்ணி அடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இருக்குங்க. மருத்துவ செலவு குறையும். உடம்பு நல்லா இருந்துச்சு இப்போ இல்லையா, என் லைஃப்பில் இப்போ நான் மருத்துவ செலவு எனக்கு அதிகமாக இருக்குது, ஏதாவது கொஞ்சமாவது ரெக்கவரி ஆகுமா? கண்டிப்பாக ஆகுங்க. மருத்துவ செலவு இல்லை. தாய்மாமன் உறவு வந்து நல்லாயிருக்கும். வெளிநாடு யோகம் நல்லாயிருக்கும். வெளியூர் யோகம் நல்லாயிருக்கும். எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் கவலை மட்டும் படக்கூடாது. கவலையே படாமல் எல்லா விஷயத்தையும் ஸ்டெப் எடுத்து முன்னேறி வச்சுக்கிட்டே இருங்க. வெற்றி படி உங்களை நோக்கி தான் வருங்க. தோல்விப்படி பின்னால் காலை எடுத்து நீங்கள் வைக்கவே கூடாது. நீங்கள் வாழ பிறந்தவங்க, கண்டிப்பாக சந்தோஷமாக வாழ போகிறீங்க. அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை வந்து நல்லாயிருக்கும். திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும். கடனை எங்கே வேணால் போய் கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் உத்தியோகம் இனிமேல் தைரியமாக இறங்கி வேலை செய்யுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு சக்ஸஸ் தான். மக்களோட தொடர்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்பாவோட உடம்புல ஹெல்த் பிரச்சனை இருக்காது. வெளிநாடு போய் நல்ல வேலை செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குங்க. இருக்கிற எல்லா பிரச்சனையுமே சால்வ் ஆகி மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் அமோகமாக இருக்க போகுதுங்க.